வணக்கம் அன்பு நண்பர்களே. முதல்ல மேச ராசிக்கான தாந்திரிக பரிகாரம் பார்க்குறோம். ஸோ நான் சொல்கிறத காதில் மட்டும் கேட்க வேணாம், இந்த மாதிரி ஒரு நோட் எடுத்து எழுதிக்கோங்க. எழுதிட்டு அதன் பிறகு கேளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பிரயோஜனமாக இருக்கும். முதல்ல 12ஆம் இடத்துல ராசிக்கு ராகு இருக்குது. ஸோ அப்படிங்கும்போது இந்த டைமில் உங்களுக்கு எதிராகவே எப்பயுமே கண் திருஷ்டி, உங்கள் மேலே வந்து ஒரு ஒரு உங்களுடைய வேகத்தை குறைக்கிற மாதிரி ஒரு செயல்பாடுகள் நடந்துகிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் கொஞ்சம் டெவலப் ஆகிற மாதிரி இருந்தாலே கண் திருஷ்டி அதிகமாக இருக்கும். இதை குறைக்கிறதுக்கு 12ஆம் இடத்தில் ராகு இருக்கும் பொழுது, இது எல்லா ராசிக்கும் இது கண் திருஷ்டிக்கு பரிகாரமான கிடையாது. மேச ராசிக்கு 12ஆம் இடத்துல ராகு இருக்கிறதுனால ஒரு மண் பாத்திரம், ஒரு மண் பானை வாங்கிக்கோங்க, புதுசாக வாங்கிக்கோங்க. அதில் தண்ணியை வந்து 100% ஃபுல்லாக இருக்கணும். அந்த தண்ணி வந்து அதுக்கு மேலே ஒரு 5 சொட்டு 10 சொட்டு ஊற்றினா கூட, ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றினா கூட கீழே ஊற்றுற மாதிரி வச்சுக்கோங்க. வச்சு அதை மண் பாத்திரத்திலே, அது மூடி மண் பாத்திரத்திலே கிடைக்கும், அதை வாங்கி மூடி வச்சுக்கோங்க. மூடி வச்சு உங்கள் வீட்டில், உங்கள் வீட்டினுடைய கிழக்கு மூலை, அந்த இடத்துல டாய்லெட் ஒரு வேலை இருந்துச்சுன்னா மேற்கு மூலையில் வச்சுக்கோங்க. கிழக்கு அல்லது மேற்கு, ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் கிழக்கு, செகண்ட் ஆப்ஷன் மேற்கு. மேற்கு மூலையில் டாய்லெட் இருக்குது சார், கிழக்கு மூலையில் வந்து வாசல் இருக்குது அப்படின்னா வடக்கு மூலை ஆப்ஷனாக வச்சுக்கோங்க. இது வந்து கிழக்கு வடக்குன்னு தான் மேற்கு தான் போட்டிருக்கு. இது வடக்கு வந்து தீமை கிடையாது அப்படின்றதுனால போட்டிருக்கோம். ஸோ வந்து அதில் வச்சுக்கோங்க. அது கார்னரில் மண் போட்டு, கீழே மண் போட்டு, அது அந்த ஸ்டாண்டு மாதிரி மண்ணை நல்லா போட்டு அது மேலே வச்சுக்கோங்க. அதில் 43 நாள் செக்கில் ஆட்டின சுத்தமான நல்லெண்ணெய் ஒரு 1/4 லிட்டர் வாங்கிக்கோங்க. அதை வந்து இந்த விரல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த விரலை ஃபுல்லாக இன்சர்ட் பண்ணி எடுங்க. எடுத்து அதில் விடுங்க. அதாவது இப்படி நீங்கள் ஒரு தடவை எடுத்தீங்க அப்படின்னா ஒரு செட்லேருந்து 3 சொட்டு வரைக்கும் அதிகபட்சமாக வரும். அதாவது தண்ணியில் விடுங்க, மறுபடியும் எடுத்து விடுங்க. அது மாதிரி 6 முறை செய்யுங்க. இப்போ எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ வந்து இது ஒரு டம்ளர்னு வச்சுக்கோங்க. இதில் நல்லெண்ணெய் இருக்குது, அந்த பாட்டில் தான் இதுதான் அந்த பாட்டில்னு வச்சுக்கோங்க. இப்படி உள்ளே விட்டு அதில் எடுத்து அந்த தண்ணியில், அந்த பானையில் இருக்குது பார்த்தீங்களா, அதில் 6 செட்டு விடணும். அந்த மாதிரி 43 நாள் தினைக்கும் 6 முறை எடுத்து 6 முறை எடுத்து விடணும். காலையிலே ஈவினிங் உங்களுக்கு எப்போ தோதுப்படுதோ அப்போ 43 நாள். இந்த 43 நாளில் கறி சாப்பிடக்கூடாதானா அதெல்லாம் எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. கணவன் மனைவி தாம்பத்திய உறவு வச்சுக்கூடாதுன்னா எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. ஒரே ரெஸ்ட்ரிக்ஷன், இந்த 43 நாள் கண்டலன்ஸ் எதுவும் போகக்கூடாது. அதாவது கண்டலன்ஸ் அப்படின்னா இறப்பு செய்திகளுக்காக துக்க வீட்டுக்கு போகக்கூடாது. ஒருவேளை சார் 42 25 நாள் போயிட்டேன், ரொம்ப வேண்டப்பட்டவங்க இறந்துட்டாங்க, நான் போய் தான் ஆகணும்னா மறுபடியும் இதே மாதிரி புதுசாக மண்பானை வாங்கி திரும்ப மண் வேற எண்ணெய் வாங்கி திரும்ப பண்ணணும். ஸோ டெத்துக்கு மட்டும்தான் போகக்கூடாது. 43 நாள் இந்த மாதிரி எண்ணெயில் வந்து இந்த விரல், மோதிர விரல், நான் மோதிரம் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, அந்த மோதிர விரலில் விட்டு பானையில் வச்சிருக்கணும். 43 நாளுக்கு அப்புறம் என்ன பண்ணணும்னா, 43 நாளுக்கு அப்புறம் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை அன்று, இப்போ உதாரணத்துக்கு இப்போ சனிக்கிழமை முடியுதுன்னா அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை, இல்லை சார் ஞாயிற்றுக்கிழமை தான் முடியுதுன்னா அடுத்த ஞாயிற்றுக்கிழமை, புதன்கிழமை முடிஞ்சதுன்னா அந்த வாரத்தில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை இரவு 10:50க்கு மேலே, அதாவது நடுநிசி நேரம்னு சொல்லுவாங்க, 11:50லேருந்து 12:30 அந்த நேரத்தில், அதாவது 11:50லேருந்து 12:30 அந்த டைம் தான் நடுநிசி நேரம்னு சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் என்ன பண்ணணும்னா அந்த பானையை எடுத்துகிட்டு போய் கார்னர்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கும், இது ஒரு ரோடு இருக்கும், இப்படி போவாங்க, இப்படி ஒரு ரோடு இருக்கும், இப்படி போவாங்க. இந்த இடத்துக்கு நீங்கள் போனீங்கன்னா, இந்த ஜாயிண்ட்டுக்கு நீங்கள் போனீங்கன்னா இந்த பக்கமும் போகலாம், இந்த பக்கமும் போகலாம், இந்த பக்கமும் போகலாம், இந்த பக்கமும் போகலாம். சில டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கும், முச்சந்தின்னு சொல்லுவாங்க, இப்படி இருக்கும், இப்படி ஒரு ரோடு போவோம், இப்படி ஒரு ரோடு போவோம், இப்படி வந்து இந்த இடத்துல இப்படி கட் ஆகும். இல்லைன்னா இப்படி ஒரு ரோடு இருக்கும், இப்படி கட் ஆகும். முச்சந்திம்பாங்க, தெருவோட முச்சந்தி அல்லது 4 தெரு ஜாயிண்ட் ஆகிற இடத்துல கொண்டு போய் அந்த நடுநீசி நேரத்தில் இந்த பானையில் இருக்கக்கூடிய தண்ணியை அந்த இடத்துல ஊற்றிட்டு வந்துடணும். ஊற்றிட்டு அந்த இடத்துல அந்த பானையை உடைக்கக்கூடாது. அந்த பானையை அந்த மூலையில் எங்கேயாவது ஒரு கோயில் பக்கத்தில் ஏதாவது ஒரு முனியப்பன் கோயில் இருக்குது, அல்லது ஒரு காவல் தெய்வ கோயில் இருக்குது, அல்லது ஒரு காளியம்மன் கோயில் இருக்குது மாதிரி காவல் தெய்வம் கோயிலுக்கு அங்கே கொண்டு போய் மூலையில் வச்சுட்டு அதை போட்டுட்டு வீட்டுக்கு வந்துருங்க. வீட்டுக்கு வந்து கால் கழுவிட்டு நீங்கள் வீட்டுக்குள்ளே போயிடலாம். எப்போ? நடுநீசி நேரத்தில். இதை பண்ணும் பொழுது மேசராசிக்கு ஏற்படுகின்ற கண் திருஷ்டி, ஓமல், உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய வளர்ச்சியினுடைய தடையை இது சரி பண்ணும். இது நம்பர் 1 பரிகாரம். நம்பர் 2 பரிகாரம், அடுத்த 2.5 வருஷத்துக்கு சனி பகவான் உங்க லாபஸ்தானத்துல இருக்கிறதுனால மேச ராசிக்கு 11ஆம் இடம் என்பது பாதகஸ்தானம். பாதகஸ்தானத்திற்கு சனி பகவான் வந்தால் அசைவ உணவு சாப்பிடக்கூடாது. சார் 2.5 வருஷம் சாப்பிடாம இருக்க முடியாது. ஓகே, சனிக்கிழமை மட்டும் இனிமேல் சாப்பிட வேண்டாம். எப்ப? அடுத்த சனி பகவான் மீனராசிக்கு வர வரைக்கும் சனிக்கிழமை அசைவ உணவு சாப்பிடக்கூடாது மேசராசிக்காரங்க. இது நம்பர் 2வது பரிகாரம். மூணாவது பரிகாரம், உங்கள் உடன் பிறந்த அக்கா அல்லது தங்கச்சி, அம்மா, மனைவி, மனைவியோட அம்மா, மாமியார், இவங்களுக்கு இந்த தீபாவளியில ட்ரெஸ் எடுத்து கொடுக்கணும். அதை வந்து ஒரு சாக்கா வச்சுக்கிட்டு ஒரு காட்டன் புடவை எடுத்து கொடுக்கணும். அதாவது காட்டன், சாரி தப்பா சொல்லிட்டேன், ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுக்கணும், ஒரு புடவை கூட அடிஷ்னலாக மறக்காம ஒரு காட்டன் டவல், அதாவது துணி குளிச்சா துடைப்பாங்கல்ல டவல், நல்லா ஒரு 3 அடி அகலம், ஒரு 6 அடி நீளம், அல்லது 4 அடி அகலம், ஒரு பெரிய துண்டு, நான் சொல்ல வர்றது ஒரு பெரிய துண்டா நல்லா முடி காய போடுறதுக்கு, உடம்ப தோட்டிக்கிறதுக்கு அந்த காட்டன் டவல் ஒன்று வாங்கி கொடுக்கணும். அதை வாங்கி கொடுக்கும் பட்சத்தில் அந்த டவலை அவங்க ஏதாவது யூஸ் பண்ணாங்கன்னா அவங்க உடம்புல இருக்கக்கூடிய எப்படி அந்த குளிச்சுட்டு அதை தொடச்சிக்கிறாங்க, அவங்களுடைய இது அவங்களுக்கு அது ஒரு உபயோகமாக இருக்கும். அந்த மாதிரி உங்கள் லைஃப்பில் உங்களுக்கு முன்னேற்றம் இருக்கும். யாருக்குன்னா உடன் பிறந்த அக்கா, உடன் பிறந்த தங்கை, அம்மா, மனைவி. சார் எனக்கு என்ன கல்யாணம் ஆகலை, அதனால் மனைவியும் மாமியாவும் கிடையாது, அம்மா மட்டும்தான் இருக்காங்க, அல்லது தங்கை இல்லை அப்படின்னா உங்கள் சித்தப்பா பொண்ணுங்க, பெரியப்பா பொண்ணுங்க, அவங்களுக்கு ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுத்துட்டு டவல் வாங்கி தரணும். இது ஒரு பரிகாரம். நாலாவது, கூட்டத்தில் இந்த சாப்பாடு வந்து கூட்டத்தில் தனியாக சாப்பிடக்கூடாது. அது என்ன சார் கூட்டத்தில் தனியாக சாப்பிடக்கூடாதுன்னா, உங்கள் ஆஃபீஸில் 30 பேர் வேலை செய்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் மட்டும் ஒரு ஸ்நாக்ஸ் எடுத்து பொறிச்சிட்டு இருக்கக்கூடாது. அதாவது நீங்கள் மட்டும் சாப்பிடக்கூடாது. ஒன்று எல்லாருக்கும் ஷேர் பண்ணி கொடுக்கணும். இல்லை அப்படின்னா எல்லாரும் சாப்பிடும்போது நீங்களும் ஜாயின் பண்ணி சாப்பிடணும். தனியாக சாப்பிடக்கூடாது. அப்படி சாப்பிட்டீங்கன்னா அவங்க நீங்கள் சாப்பிட்றத யாராவது தனியாக நீங்கள் அவங்க சாப்பிடாம நீங்கள் மட்டும் தனியாக சாப்பிட்றத பார்த்தாங்க அப்படின்னா மேசராசிக்கு இந்த அடுத்த 1.5 ஆண்டு காலம் உங்களுடைய ஸ்லோவாக வரும். அடுத்து இதுதான் மெயின் பரிகாரம். இந்த கல்யாணம் ஆகலை, குழந்தை இல்லைன்றவங்க, இது பேர் ஆகர்ஷண பரிகாரம்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் டிலே ஆகிறது சீக்கிரமாக கிடைக்கிறதுக்கு செய்ய வேண்டிய பரிகாரம் இது. என்ன அப்படின்னா, வெள்ளை கலர்ல முள்ளங்கி, முள்ளங்கில 2 கலர் இருக்கும். ஒன்று வந்து அந்த ரெட்டிஷ் கலர்ல ஒன்று இருக்கும், ரோஸ் கலர்ல இருக்கும், அது கிடையாது. வெள்ளை முள்ளங்கி வாங்கிக்கோங்க. அதை என்ன பண்ணுங்க, ஒரு 2 கிலோ வாங்கிக்கோங்க. 2 கிலோ வெள்ளை முள்ளங்கில எப்படி ஒரு 8 முள்ளங்கி வரும். அதை என்ன பண்ணுங்க, இரவு படுக்கும்போது உங்க தலையணை இருக்கு பார்த்தீங்களா, தலகாணி, அதுக்கு பக்கத்துல ஒரு காட்டன் துண்டு, புது காட்டன் துண்டு வாங்கி அதில் போட்டு அதை மூட்டை கட்டிக்கோங்க. அது வந்து ஒரு சேலையை மூட்டை கட்டுவாங்களா அந்த காலத்தில் துணி துவைக்கும் போது, அந்த மாதிரி மூட்டை கட்டி தலைக்கடியில் வச்சுக்கோங்க. எத்தனை நாளைக்கு அப்படின்னா வெள்ளிக்கிழமை, அதாவது வியாழக்கிழமை வாங்கிக்கோங்க காலையில், சாரி தப்பாக சொல்கிறேன், வெள்ளிக்கிழமை காலையில் வாங்கிக்கோங்க. வெள்ளிக்கிழமை நைட்டு அதை தலைக்கு வச்சுக்கோங்க. சனிக்கிழமை காலையில் குளிச்சுட்டு அதை போய் பசு மாட்டுக்கு கொடுங்க. அதாவது கட் பண்ணி, அதாவது பசுமாட்டுக்கு அப்படியே சாப்பிடணும். நீங்கள் பசுமாட்டுக்கு உங்கள் கையால் கொடுக்கணும். நீங்கள் கீழே வச்சுட்டு அது கீழே இருந்து மண்ணில் இருந்து எடுத்து சாப்பிடக்கூடாது. நீங்கள் தைரியமாக கொடுங்க, அது ஒன்றும் கையை கடிச்சிடாது. நீங்கள் அந்த கார்னரில் பிடிச்சிக்கிட்டு கையால் கொடுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு பரிகாரத்தினுடைய முழு பலன் கிடைக்கும். நீங்கள் அதை கீழே வச்சிங்கன்னா அதை எடுத்து சாப்பிட்டுச்சுனாலும் பலன் தராது. ஒருவேளை ஏரியாவில் மாடே இல்லைன்னா துண்டு துண்டாக கட் பண்ணி ஆடு இருக்குது பார்த்தீங்களா, ஆட்டுக்கு உங்கள் கையால் கொடுக்கணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, கையால் தான் கொடுக்கணும். இது ஏன் கையால் கொடுக்க சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு சின்ன இதுக்கான கதையை சொல்கிறேன். அதாவது மகாபாரதத்தில் எல்லாருமே செத்து போயிடுவாங்க, அதில் கர்ணனும் இறந்துருவார். அப்போ வந்து அவர் கர்ணன் வந்து சொர்க்கத்துக்கு வழி தெரியும், ஆனால் போக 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 தூரம் குறையாமையே இருக்கும், தோ கிலோமீட்டர் தோ கிலோமீட்டர்ன்ற மாதிரி. அப்போ நாரதர் வருவார், என்ன கர்ணா இவ்வளோ மூச்சு வாங்குற, என்ன சொர்க்கத்துக்கு போக முடியல, இவ்வளோ கஷ்டப்படுற, இதுக்கு தான் கர்ணா ஏதாவது ஊரில் இருக்கும்போது தர்மகாரியம் பண்ணுன்ட்டு. இவர் பாப்பா இருப்பி, இல்லை மனுஷனாடா நீ, நான் எவ்வளோ தர்மம் பண்ணிக்கிறேன், என்னை பார்த்து இந்த கேள்வி கேட்குறேன்ட்டு. அப்போ அவர் சொல்லுவாராம், நீ யாருக்காவது உங்கள் கையால் சோறு போட்டிருக்கேன்னு கேட்பாராம். என்கிட்ட யாராவது சாப்பாடுன்னு கேட்டாங்கன்னா, பாஸ்கரன் சொல்லி ஏதோ ஒரு சூரியனுடைய பேரில் இருக்கக்கூடிய அன்னச்சத்திரம் இவர் கட்டியிருப்பாரு. அங்கே போங்க, என் பேரை சொல்லுங்க, சாப்பாடு போடுவாங்க, சாப்பிட்டு போங்கன்னு சொல்லியிருக்கேன். அது இல்லை, உன் கையால் சோறு போட்டிருக்கேனாரு. இல்லைன்னாரு. அப்போ சாப்பாடு உன்ட்ட கேட்டால் என்ன பண்ணுவாரு, இப்படியே போங்கன்னு இந்த விரலை காட்டுவார். அந்த விரலை வாயில வச்சு சப்பு, உனக்கு அந்த சொர்க்கத்துக்கு போகிற அளவுக்கு உடம்புல தெம்பு வரும்ட்டு நாரதர் வந்து கர்ணனுக்கு சொல்கிறதா நான் ஒரு இதில் படித்தேன். அது உண்மையாக பொய்யான்னு தெரில. அதில் கையால் கொடுக்கக்கூடிய அன்னதானத்துக்கு தான் பவர் அதிகம். அதனால் முள்ளங்கியை மாட்டுக்கு உங்கள் கையால் கொடுக்கணும். இப்படி கொடுங்க. நான்லாம் மாட்டுக்கு கொடுத்துருக்கிற தீனி இது வரைக்கும் என் கையை கடிச்சது கிடையாது. அதனால் தைரியமாக கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒருவேளை நீங்கள் கொடுக்கும்போது தவறி கீழே விழுந்தா அது பிரச்சனை கிடையாது. நீங்கள் பர்பஸாக கீழே வைக்கக்கூடாது, அந்த மாதிரி கொடுங்க. ஆட்டுக்கு துண்டாக கட் பண்ணி கொடுங்க. இது என்னைக்கு கொடுக்கணும்னா சனிக்கிழமை, வெள்ளிக்கிழமை நைட்டு தூங்கிட்டு அடுத்த நாள் காலையில் சனிக்கிழமை கொடுக்கணும். இது எத்தனை வாரம் பண்ணணும்? 3 வாரம் பண்ணணும். இந்த வாரம், அடுத்த வாரம், அதுக்கு அடுத்த வாரம் கண்டினியூஸாக பண்ணணும். இதை பெண்கள் பண்ணும் பொழுது சார் இதில் பீரியட்ஸ் அதெல்லாம் பிரச்சனையே கிடையாது. ஸோ அடுத்த 2.5 வருஷத்துக்கு கோல்டு மோதிரம் ரைட் ஹேண்டில் போடலாம், லெஃப்ட் ஹேண்டில் போடக்கூடாது. மறுபடியும் சொல்கிறேன், அடுத்த 2.5 ஆண்டு காலம் குரு பகவான் என்கின்ற குரு பகவான் உங்கள் ராசியிலிருந்து இப்போ வெளியில விலகி 2ஆம் இடத்துக்கு வராரு. அதன் காரணமாக கோல்டு வந்து ரைட் ஹேண்டில் யூஸ் பண்ணலாம், லெஃப்ட் ஹேண்டில் யூஸ் பண்ணக்கூடாது. அடுத்து சில நாய்கள்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, பல கலரில் இருக்கும். முகம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெள்ளையாக இருக்கும், சாம்பல் கலரில் இருக்கும். வால் வந்து பார்த்தீங்கன்னா புள்ளி புள்ளியாக வெள்ளையாக இருக்கும். இல்லை காலுக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சாம்பல் நிறமாக இருக்கும். அல்லது வந்து அந்த பார்த்தீங்கன்னா அது பிஸ்கெட் கலரில் இருக்கும். இந்த மாதிரி ஒரு கலர் இல்லாமல் நிறைய கலர். இப்போ சில நாய்கள்லாம் பார்த்தீங்கன்னா டாபர்மேன்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரௌனாக இருக்கும். சில நாய்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட்டாக இருக்கும், இந்த பொமேரியன்லாம். அந்த மாதிரி இல்லாமல் ஒரு நாயில் குறைஞ்சது 2 கலருக்கு மேலே இருந்தால், 2 கலர் 3 கலர் இருந்தது அப்படின்னா அது வந்து பல வண்ண நாய்கள். அந்த பல வண்ண நாய்களுக்கு அடுத்த 2.5 வருஷம் தினம் நைட்டு பார்லேஜி பிஸ்கெட்டு ஒரு பிஸ்கெட் பாக்கெட் 5 ரூபா, 10 பிஸ்கெட் 50 ரூபா. 30 நாளைக்கு 150 ரூபாய்க்கு நீங்கள் போய் டிமார்ட்டுக்கு போனீங்கன்னா 150 ரூபாய்க்கு ஒரு பேக்கெட் இருக்கும். அது வந்து 10% 5% டிஸ்கவுண்ட் வரை கிடைக்கும். ஒரு 120 ரூபாய்க்கு வாங்கிட்டு தினைக்கும் வீட்டுக்கு வந்துட்டு அந்த செருப்பு விடுற இடத்துல, வண்டி விடுற இடத்துல வச்சுக்கோங்க. தினம் நான் தெருநாய்க்கு பல வண்ண கலரில் இருக்கக்கூடிய நாய்க்கு பிஸ்கெட் போடுங்க. அடுத்த 2.5 வருஷம் ரொம்ப புண்ணியமாக போயிடும். அடுத்து மேசராசியில் இருக்க பிக்சாட் செய்யக்கூடிய பரிகாரம். சார் இது பிக்சாட்னா இதுலேயும் ராசி பலனில் தான் பிரிக்கிறீங்க, தாந்திரிக பரிகாரங்களும் பிரிக்கிறீங்களான்னா கிடையாது. இது கொஞ்சம் விலை கூட வரும். அதனால் பிக்சாட் மட்டும் பண்ணிட்டுன்றது. பிக்சாட் அப்படின்னா மினிமம் நீங்கள் 10 பேருக்கு சம்பளம் தரணும், அல்லது 10 பேருக்கு மேலே நீங்கள் ஒரு உச்ச பொறுப்பில் இருக்கணும். அவங்க தான் பிக்சாட்டு. ஸோ வந்து அது என்ன அப்படின்னா, பால் இருக்குது பார்த்தீங்களா, பால் வாரத்தில் 2 நாள்னாச்சும் குங்குமம் பூ இருக்குது பார்த்தீங்களா, குங்குமம் ஒரிஜினல் காஷ்மீர் குங்குமப்பூ, அது வந்து பார்த்தீங்கன்னா 100 கிராமே 2600 ரூபா பக்கம் வரும். அதை வாங்கி ஒரு பூ எடுத்து பாலில் போட்டு நல்லா கலக்கி வெள்ளிக்கிழமை மட்டும் நைட்டு குடிக்கணும். இதை குடிச்சிட்டு வரதுனால உங்களுக்கு கடன் எதாவது இருந்ததுன்னா கடன் உங்களை விட்டு விலகும். அதே மாதிரி தொழில் பண்ணுறவங்களுக்கு கடன் தேவைப்பட்டுகிட்டே இருக்கும். அதனால் பணம் பேங்க்லேருந்து ஓடியில் எந்த பிரச்சனையும் வராது. வேறு பேங்க்லேயே உங்களுக்கு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி பண வரவு நல்லாயிருக்கும். ஸோ நான் சொன்ன பரிகாரம் மறுபடியும் ரிப்பீட் பண்ணி ஒரு தடவை கேளுங்க. இப்போ நீங்கள் ஃபுல்லாக கேட்டிருப்பீங்க, திரும்ப இன்னொரு முறை கேட்டு எழுதுங்க. கண்டிப்பாக நான் சொன்ன பரிகாரம் பண்ணுங்கள். இது எதுலேயுமே முள்ளங்கி என்ன ஒரு 200 ரூபா வரும் 4 நாளைக்கு வாங்க, 3 வாரத்துக்கு. கோல்டு ரிங் இருந்தால் யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா விட்டுருங்க. பிஸ்கெட் என்ன மாதத்துக்கு ஒரு 150 ரூபா. குங்குமப்பூ பணக்காரங்களுக்கு மட்டும்தான் சொன்னேன். அதே மாதிரி மண் பாத்திரம் ஒரு பானை எப்படி ஒரு 200 ரூபா வரும். ஒரே தடவை தான் இது பண்ணுறீங்க.
43 நாள். அடுத்த 2.5 வருஷத்துக்கு சேர்த்து ஒரு தடவை தான். திரும்ப சனி பயிற்சியில் தான் திரும்ப அடுத்த தாந்திரிக பரிகாரம் போடுவேன். அதே மாதிரி நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறேன், அதில் உங்களுக்கு மிச்சம் தான் ஆகுது. அதை நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறேன் பார்த்தீங்களா சனிக்கிழமை, அந்த காசுலேயே நான் சொன்ன பரிகாரத்தை முடிச்சிடலாம். அதே மாதிரி அக்கா, அம்மா, தம்பி, மனைவிக்கு, தம்பின்ற மாதிரி அக்கா, தங்கை, அம்மா, மனைவி, மாமியாருக்கு புடவை எடுத்து தர சொல்கிறேன். அது என்ன மீறி போனால் ஒரு 500 ரூபா வரும் தீபாவளிக்கு. 5 பேருக்கு எடுத்து கொடுத்தீங்கன்னா கூட 2500 ரூபா வரும். கூட்டத்தில் சாப்பிடாதீங்கன்னு சொல்கிறேன், இதுக்கு ஒன்றும் செலவு கிடையாது. ஸோ நான் சொன்ன பரிகாரம் ஒரு 2000 ரூபாயிலேருந்து 3000 ரூபா தாண்டாது. இதை நீங்கள் பண்ணுங்க. நீங்கள் நோட்டில் எழுதின விஷயங்கள் எல்லாம் நடக்கலை அப்படின்னா அடுத்த வருஷம் நான் சொல்கிற தாந்திரிக பரிகாரம் செய்யாதீங்க. அதுக்குன்னு நான் வந்து எம்பி ஆகணும், நான் வந்து மினிஸ்டர் ஆகணும்னா உங்கள் ஜாதகத்தில் இருந்தால் நடக்கும், இல்லைன்னா நடக்காது. ஆனால் உங்களுக்கு கிடைக்க வேண்டியது டிலே ஆனிச்சுன்னா இது சரி பண்ணி கொடுக்கும். நீங்கள் 10 பாயிண்ட் எழுதுனீங்கன்னா அடுத்த முறை அதில் 7 பாயிண்ட் நடந்துருச்சுன்னா அடுத்த தடவை தாந்திரிக வீடியோ பண்ணுங்க. அதே மாதிரி 5 விஷயம் உங்களை விட்டு விலகுன்னு எழுதுறீங்க, அதில் 3 விஷயம் உங்களை விட்டு விலகிடுச்சுன்னா அடுத்த தடவை பண்ணுங்க, இல்லைன்னா வேண்டாம். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒருவேளை இது புரியல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்னோட டெலிகிராமோட லிங்க் இருக்குது. அந்த டெலிகிராமோட லிங்க்ல இப்போ நான் என்ன சொன்னனோ அதை ஸ்கிரிப்டாக எழுதியிருக்கேன். அதை ஃபோட்டோ எடுத்து அந்த டெலிகிராமில் போடுறேன். ஏன்னா வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோ, இந்த யூடியூப்பில் ஃபோட்டோ போட முடியாது கமெண்டில். அதனால் டெலிகிராமோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அது 10 பைசா காசு கிடையாது, கம்ப்ளீட்லி ஃப்ரீ. அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலிகிராமில் இருக்க அதில் டெலிகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் 12 ராசியும் போட்ட அப்புறம் நான் என்ன எழுதியிருக்கனோ அதை ஸ்கிரிப்டாக ரைட்டாக கொஞ்சம் புரிகிற மாதிரி அழகாக கையெழுத்து எழுதி நான், ஏன்னா இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியாது, என் கையில் எனக்கு மட்டும்தான் புரியும். அதை நான் அழகாக எழுதி வீட்டில் ஒய்ஃப்ட்ட சொன்னால் எழுதி கொடுப்பா. அதை எழுதி நான் டெலிகிராமில் போடுறேன், இல்லையா டைப் பண்ணி கூட நான் போடுறேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். நேயர்களே, இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நிறைய பேர் குரு பயிற்சி தமிழ் புத்தாண்டுறீங்க. ஏன்னா தனித்தனியாக வீடியோ போட முடியாது, ஏன்னா ஐபிஎல் வருது. அதனால் ரெண்டையும் கம்பைன் பண்ணி ஏப்ரல் மாதம் மொதல் வாரம், ஏன்னா ஏப்ரல் 14 தமிழ் புத்தாண்டு, அதுக்குள்ளேயே, ஏன்னா வெள்ளிக்கிழமை சனி ஞாயிறு ரெண்டு ரெண்டு மேட்ச் வரும். அதனால் அப்போ வீடியோ ரெடி பண்ண முடியாது. மண்டே ஒரு வீடியோ, டியூஸ்டே ஒரு வீடியோ, வெனஸ்டே ஒரு வீடியோ, தேர்ஸ்டே ஒரு வீடியோ, ஃப்ரைடே ஒரு வீடியோ, திரும்ப அடுத்த வாரம் அதே மாதிரி, அதுக்கு அடுத்த வாரம் அது மாதிரி 3 வாரத்தில் ஏப்ரல் மொதல் வாரத்திலேயே நான் உங்களுக்கு வந்து 12 ராசிக்கு நான் போட்டுறேன். ஸோ குரு பெயர்ச்சியும் தமிழ் புத்தாண்டையும் ஒரே கம்பைன் பண்ணி ஒரே வீடியோ போட்டுறேன். ஸோ இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.